வணக்கம் நண்பர்களே, ஆதியகை மரபு விதை சேகரிப்பு மையம்ல இருந்து பரமேஸ்வரன். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா கொடிசியாவில் இருக்கோம். ஸோ codissia பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னையிலிருந்து ஜூலை 11 2024 இந்த தேதியிலிருந்து ஜூலை 15 வரைக்கும் அக்ரி எக்ஸ்போ இங்கே நடக்குது. ஸோ நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரிய விதைகளை இங்கே காட்சிப்படுத்துறவும் மக்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் விதைகள் கொடுக்கறதுக்காகவும் வந்திருக்கோம். ஸோ STALL NO-G31, இது HALL-G இருக்குது. ஸோ உள்ளே வந்ததும் ரெண்டாவது ரோவில் இருக்கக்கூடிய மூணாவது ஸ்டாலாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விதைகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்ன விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அப்படியே காட்டுறேன். ஸோ வர்றவங்களுக்கு, விதைகள் வாங்க வர்றவங்களுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறனால எப்பவும் துணிப்பைகளில் வைப்போம். இந்த முறை கொஞ்சம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் தக்காளின்னு ஒரு ரகம். அதுக்கப்புறம் உருட்டு தக்காளி செடி. இந்த வகையெல்லாம் சீக்கிரம் அந்த புழு தாக்குதல்லாம் வர்றதில்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நார்மல் நாட்டு தக்காளி, இது டோகோ தக்காளி, இது தெரியும் ஆப்பிரிக்கன் டோகோ தக்காளின்னு. அதுக்கப்புறம் செரி டொமேட்டோ, அதுக்கப்புறம் உருட்டு தக்காளி, வரி தக்காளி, மதனப்பள்ளி, அப்புறம் கொத்து தக்காளி, காசி தக்காளி, பல வகை எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ எனக்கு தனித்தனியாக ஒன்றும் வாங்க வேண்டாம், நான் கார்டனிங் தான் பண்ணுறேன், ஸோ எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த ரகத்தை நம்ம வாங்கிக்கலாங்க. கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி கத்திரி, வெள்ளை கத்திரி, திண்டுக்கல் பச்சை கத்திரி, நார்மல் பச்சை உருட்டு கத்திரி, இது வேலூர் முள்ளு கத்திரி, வெளிர் பச்சை உருட்டு கத்திரி, ஊதா கத்திரி, ஒட்டஞ்சத்திரம் பச்சை கத்திரி, ஸோ வரி கத்திரி, பல வகை கத்திரி ரகங்கள். அப்புறம் கொஞ்சம் சிவப்பு மக்காச்சோளம், மூக்கிரட்டை, கொடித்தம்பட்டை வரை இருக்குது. காம்போ பேக்குன்னு பார்த்தோன்னா தக்காளி காம்போ பேக் இருக்குது. 10 வகை தக்காளியும் ஒரு 12 வகை கத்திரி ரகங்களும் கலந்து காம்போ பேக்கில் கொடுக்குறோம். அதுக்கடுத்து மிளகாயின்னு பார்த்தோம்னா குண்டு மிளகாய், காந்தாரி மிளகாய், சம்பா மிளகாய், அதுக்கப்புறம் செடி அவரையில் கோழி அவரை இருக்குது, மணப்பாறை கத்திரி இருக்குது, பல வகை வெண்டை, கொத்து வெண்டை, அப்புறம் பச்சை உருட்டு வெண்டை, இரண்டு வண்ண வெண்டை, ஊசி வெண்டை, மர வெண்டை, யானை தந்த வெண்டை, கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் இந்த தடவை ஒரு 2 ரகம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு குட்டை வகை கொத்தவரங்காய். அப்புறம் வெள்ளை வெண்டை, சிவப்பு வெண்டை, செடிக்காராமணி, செடி பீன்ஸு, செடி அவரையில் பட்டை அவரை கொண்டு வந்திருக்கோம், கேரட் இருக்குது. அப்புறம் செடி தம்பட்டை அவரை, வெள்ளை முள்ளங்கி, பல கிளை கொத்தவரை, இது நார்மல் நம்ம பச்சை கொத்தவரை, பச்சை வெண்டை, கொத்து வெண்டை சொல்லிட்டேன், பருமன் வெண்டை, மலை வெண்டை, இதெல்லாம் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வகைகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடி காய்கறிகளில் பார்த்தோன்னா பறிப்புடலை, பாவக்காய், குட்டப்பீர்க்கன், நீலப்பீர்க்கன், அப்புறம் மெழுகு பீர்க்கன், கோழி அவரை, மூக்குத்தி அவரை, பட்டை அவரை, அதுக்கப்புறமா சிறகு அவரை, தர்பூசணி, கிண்ணார சொரை, நீலப்புடலை, குடுவச்சொரை, வாத்து சொரை, மிதிபாகல், கும்பச்சொரை, நீலக்கழுத்து சொரை, வீணச்சொரை, இந்த தம்புரான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை செய்கிறதுக்கான அந்த குடுவை இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பானைச்சொரை, நீலச்சொரை, அப்புறம் பூனைக்காளி, இது ரெண்டு வகையும் கொடி. பூனைக்காளியில் வெள்ளை கருப்பு ரெண்டுமே இருக்குது. பரங்கி, பரங்கியில் இந்த தடவை ஒரு வகை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாட்டு பப்பாளி, குட்டைப்புடலை, மணத்தக்காளி கீரை, உருட்டு வெள்ளரி, பழ வெள்ளரி இதெல்லாம் இருக்குது. மூக்குத்தி அவரையில் பச்சை மூக்குத்தி அவரை, வெண்பூசணி இருக்குது. அப்புறம் கீரைன்னு பார்த்தோம்னா பச்சை புளிச்சக்கீரை, சிவப்பு புளிச்சக்கீரை, பச்சை தண்டங்கீரை, சிவப்பு சிறுகீரை, மணத்தக்காளி, செங்கீரை, சிறுகீரையில் பச்சை சிவப்பு ரெண்டுமே இருக்குது. அப்புறம் அது அஸ்வகந்தா, தூதுவளை, கொடி பீன்ஸ் இருக்குது, பட்டை பீன்ஸ், இது டபுள் பீன்ஸுன்னு சொல்லக்கூடிய ரகம், நில ஆவாரை, இது மூலிகையாக பயன்படுத்துவாங்க, பச்சை கொடி பசலை, சிவப்பு புளிச்சக்கீரை, வெந்தயக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, கரிசலாங்கண்ணி இந்த தடவை கொண்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா சிவப்பு தண்டங்கீரை இருக்குது, சக்கரவர்த்தி கீரை, அகத்திக்கீரை, திருநீற்று பச்சிலை, அரைக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, சுக்காங்கீரை, பச்சை கொடி பசலை, பருப்புக்கீரை இதெல்லாம் இருக்குது. கீரையில் லெட்யூஸும் இருக்குது. அதுக்கப்புறம் சங்குப்பூ, கண்டங்கத்திரி இதெல்லாம் இருக்குது. கொத்தமல்லி, சதக்குப்பை, முடக்கத்தான், குப்பைக்கீரை இருக்குது, முசுமுசுக்கை இருக்குது, சூரியகாந்தி எல்லாம் இருக்குது. மரங்கள்னு பார்த்தோன்னா பெருமூங்கில், நீர்க்கடம்பு, முருங்கை இருக்குது. அதுக்கப்புறம் கொடுக்காப்புளி, செம்மரம், நாட்டு மாதுளை, சீத்தாப்பழம், நாட்டு கொய்யா, அதில் வெள்ளை கொய்யா இருக்குது. மந்தாரை, கருவேல மரம், எட்டி, ஆச்சா, சீயக்காய், இலந்தை, பூவில் தாமரை இருக்குது. குமிழ் மரம், சந்தனம், வில்வம், இலைப்புரசு, தேக்கு, தாண்டிக்காய், தோதகத்தி, மகோகனி, நீர்மருது, செண்டுமல்லி, முருங்கை, மரப்பருத்தி, கொட்டை முந்திரி, பூமருது, கருமருது, சரக்கொன்றை, பூவரசு, தேத்தான்கொட்டை, கருங்கொன்றை, அப்புறம் அவுரி இருக்குது, கொளிஞ்சி இருக்குது, மஞ்சள் கொன்றை இருக்குது, சுபாப்புல், ஆனை குண்டுமணி, முள்பரம்பை. ஸோ இந்த மாதிரியான விதைகள் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 175 வகை காம்போ பேக்கும் கலந்த மாதிரியான ஒரு விதைகளும் நம்ம கொடுக்குறோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க நம்ம ஸ்டாலில் வந்து நம்ம வாங்கிக்க முடியும். அதே சமயம் இதில் இருக்கக்கூடிய நம்மளோட நம்பருக்கு 8526366796 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் மூலமாக ஆர்டர் பண்ணலாம். அதே சமயம் aadhiyagai.co.in சொல்லக்கூடிய நம்மளுடைய வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்க முடியுங்க.